ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு, அத்தியாயம் பத்தொன்பது. பகவான் வாமனதேவர் பலி மகாராஜனிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் பதிமூணு. வைர அனுபந்த ஏதாவான் ஆம்ருத்யோர் இஹ தேகினாம் அஞ்ஞான பிரபவோ மன்யூர் அகம் மானோ உபப்ரும்ஹித. வேர்ட் பை வேர்ட் மீனிங். வைர அனுபந்த விரோதம், ஏதாவான் மிகப்பெரிய, ஆம்ருத்யோ மரணம் வரைக்கும், இக இதில், தேவினாம் தேகாபிமானத்தில் அளவுக்கு அதிகமாக ஈடுபட்டிருப்பவர்களின், அஞ்ஞான பிரபவ அறியாமையில் பெரும் ஆதிக்கத்தினால், மன்யு கோபம், அகம்மான அகங்காரத்தினால், உபப்ரும்ஹித விரிவடைந்த. டிரான்ஸ்லேஷன். பகவான் விஷ்ணுவின் மீதான இரண்யகசிபுவின் கோபம் அவனது மரணம் வரைக்கும் விடாப்பிடியாக இருந்தது. தேகாபிமானத்திலுள்ள மற்றவர்கள் பொய் அகங்காரத்தினாலும் அறியாமையின் பெரும் ஆதிக்கத்தினாலும் மட்டுமே கோபத்தை காப்பாற்றி வருகின்றனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பொதுவாக பேசுமிடத்து கட்டுண்ட ஆத்மா கோபம் கொண்ட போதிலும் அது நிரந்தரமாக இருப்பதல்ல, அது அறியாமையால் விளைந்ததாகும். ஆனால் இரண்யகசிபு பகவான் விஷ்ணுவிற்கு எதிரான அவனது விரோதத்தையும் கோபத்தையும் அவனது மரணம் வரைக்கும் பாதுகாத்து வந்தான். தனது சகோதரனான இரண்யாக்ஷனை கொன்றதற்காக விஷ்ணுவிடம் அவன் கொண்டிருந்த பழிவாங்கும் எண்ணத்தை அவன் மறக்கவே இல்லை. தேகாபிமானத்திலுள்ள மற்றவர்கள் அவர்களுடைய எதிரிகளிடம் கோபம் கொள்கின்றனர், ஆனால் பகவான் விஷ்ணுவிடம் அல்ல. ஆனால் இரண்யகசிபு நிரந்தரமாக விஷ்ணுவிடம் கோபம் கொண்டான். பொய் கௌரவத்தினால் மட்டுமல்லாமல் தொடர்ந்த விரோதத்தினாலும் அவன் விஷ்ணுவிடம் கோபம் கொண்டிருந்தான். பதம் பதினான்கு. பிதா பிரஹ்லாத புத்திரஸ்தே தத்வித்வான் த்விஜவத்சல ஸ்வம் ஆயுர்த்விஜலிங்கேப்யோ தேவேப்யோ அதாத்ச யாசித.
Word by word meaning. பிதா தந்தை, பிரஹ்லாத புத்திர பிரகலாத மகாராஜனின் புத்திரர், தே உமது, தத்வித்வான் அவருக்கு இது தெரிந்திருந்த போதிலும், த்விஜவத்சல இருப்பினும் பிராமணர்களிடம் அவருக்கு இருந்த அன்பினால், ஸ்வம் அவரது சொந்த, ஆயு ஆயுளை, த்விஜலிங்கேப்ய பிராமணர்களைப் போல உடை அணிந்திருந்த, தேவேப்ய தேவர்களிடம், அதாத் கொடுத்தார், ச அவர், யாசித அவ்வாறு வேண்டிக் கொள்ளப்பட்டதால். டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜனின் புத்திரரும் உமது தந்தையுமான விரோச்சனர் பிராமணர்களிடம் மிகவும் அன்பு கொண்டிருந்தார். பிராமணர்களின் உடையில் தன்னிடம் வந்திருப்பவர்கள் தேவர்கள்தான் என்பதை நன்கு அறிந்திருந்த போதிலும் அவர்களது வேண்டுகோளுக்கிணங்க தனது ஆயுளையே அவர்களுக்கு கொடுத்து விட்டார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பலியின் தந்தையான விரோச்சன மகாராஜன் பிராமணர்களிடம் மிகவும் திருப்தி கொண்டவராக இருந்தார். இதனால் தானம் வேண்டி தன்னிடம் வந்திருப்பவர்கள் பிராமணர்களின் உடையில் உள்ள தேவர்களே என்பதை அவர் அறிந்திருந்த போதிலும் அவர் அதை கொடுக்க சம்மதித்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்தொன்பது. பகவான் வாமனதேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் பதிமூன்று பதினான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.